ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே ஆலு பரோட்டான்னு பார்த்து பார்த்து புளிச்சு போன நமக்கு இன்றைக்கி ஒரு சேஞ்ச் ஆட்டு பருப்பு சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பார்த்திங்கன்னா இந்த பூரணம் உள்ளே வச்சு நம்ம பண்ணுறப்போ இந்த சப்பாத்தி செம்ம சாஃப்டாக இருக்கும். இங்கே பார்த்திங்களா எப்படி டபுள் லேயராக இருக்குன்னு பார்க்கலாமா? அதுக்காக நான் இப்போ ஒரு கப் அளவு கடலை பருப்பு எடுத்திருக்கேங்க. இந்த கடலை பருப்பை வந்து நீங்கள் ஊற வச்சு பண்ணலாம். ஆனால் ஊற வச்சு பண்ணுறப்போ உங்களுக்கு அதோட ஒரு கிறிஸ்பினஸ் இருக்காது. அதனால தான் இப்படி பண்ணுறேன், சரிங்களா? இப்போ வந்து இந்த ஒரு கப் பருப்பை நான் நல்லா கழுவிட்டு இது வந்து நம்ம குக்கரில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பருப்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இந்த ஒரு கப்பு பருப்புக்கு கிட்டத்தட்ட நான் ரெண்டரை கப்பு தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி வச்சதுக்கப்புறமாட்டு நம்ம விசில் போட்டு விட்டுறலாங்க. அப்படியே ஒரு அஞ்சுலேருந்து ஏழு விசில் வரைக்கும் அடிக்கட்டுங்க. அந்த கேப்பில் நாம் ஒரு வெங்காயம், மூணு பச்சை மிளகு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு கருவேப்பிலை எல்லாமே பொடியாக நறுக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஜீரகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. தாளித்ததுக்கப்புறமாட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுருங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு இப்போ இஞ்சியும் பூண்டும் போட்டு வசக்கிட்டு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகு சேர்த்து வசக்கிக்கோங்க. இது இந்த மாதிரி சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் மல்லி, கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்த பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் பக்கம் வந்து நீங்கள் க காயப்பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிடுங்க. இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போட்டு, சரிங்களா? இப்போ இது கூட நாம் அவிச்சு வச்சுருக்கிற இந்த பருப்பை வந்து நாம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒருக்க மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விடும்போதே இந்த கரண்டியாலேயே நம்ம இப்படி ஸ்மாஷ் பண்ணோன்னா சூப்பராக ஸ்மாஷ் ஆயிரும், சரிங்களா? இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்மாஷ் பண்ண அப்புறமாட்டு ஒரு ஸ்பூன் அளவு நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை ஆற விட்டுறலாங்க. இப்போ மாவு பார்க்கலாங்க. ஒரு கிண்ணத்தில் மைதா மாவு எடுத்துருக்கிறேன். அதே கிண்ணத்தை வச்சு மா கோதுமை மாவு போட்டிருக்கிறேங்க. இப்போ இந்த மாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு விரவிக்கோங்க, சரிங்களா? மாவு ரொம்ப கட்டியாக விரவ வேண்டாம். மாவில் லாஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து விரவிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த பருப்பு வந்து நமக்கு ஆறிடுச்சு. இந்த பருப்பெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். அப்போ தான் நமக்கு சப்பாத்தி எத்தனை உருண்டை வரும்னு தெரியும், சரிங்களா? இப்போ இந்த பருப்பு மொத்தமும் உருண்டை போட்டாச்சு. இப்போ அதே கணக்குக்கு நான் சப்பாத்தி மாவையும் உருண்டை போட போகிறேங்க. உருண்டை போட்டதுக்கப்புறமா இந்த சப்பாத்தி மாவுக்குள்ளே இதை எப்படி இன்சர்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையாலேயே லைட்டாக பரப்பிக்கோங்க. சைடில் மட்டும் கொஞ்சம் லைட்டாக இருக்கட்டும், அடிப்பக்கம் கொஞ்சம் கனமாக இருக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போது இந்த மாவை வந்து ஃபுல்லாக பரப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹோல்லாம் அடைஞ்சி பாருங்கள், பூரணம் உள்ளே ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. நல்லா ரவுண்ட் பண்ணுங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி பாக்கி மாவு எல்லாமே நான் பண்ண போகிறேங்க. பண்ணதுக்கப்புறமாட்டு நம்ம லைட்டாக மாவு ப போட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கலாங்க. இப்படி ப்ரெஸ் பண்ணும்போதே உங்களுக்கு இந்த பருப்பு எந்த இடத்துலலாம் வந்திருக்குங்கிறது உங்கள் கையிலே ஃபீல் பண்ண முடியும், சரிங்களா? லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ப்ரெஷர் போட வேண்டாம்.
இப்போ இதை மெதுவாக வச்சுட்டு நாம் சப்பாத்தி கட்டையால் திரட்ட ஆரம்பிச்சிடலாங்க. சரிங்களா? திரட்டி வரும்போது உங்களுக்கு லைட்டாக பிஞ்ச மாதிரி இருக்கும். அது அப்படி கிடையாதுங்க. நம்மளோட அந்த பருப்பு எங்கெல்லாம் முழுசாக லைட்டாக வருதோ அந்த இடம் மட்டும் அப்படி தெரியும். சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்மளோட சப்பாத்தி ரெடி. இதை நம்ம கல்லில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாங்க. கல்லில் போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வேக விட்டுருங்க. தீ வந்து ஸ்லிம்மில் வைங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலர் கொடுத்தது நம்மளோட சப்பாத்தி ரெடிங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.